மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டுமென திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். மதுரையில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு கருத்து கேட்பு கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu, Murthy, PTR Palanivel, Thiagarajan, Kovi Chezhiyan மற்றும் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கருத்து கேட்பு கூட்டத்தில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை நேரில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறினார்.
எதுவாக இருந்தாலும் ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுப்பதில்லை. பல காரணங்களுக்காக திட்டங்களை நிறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழ்நாடு அரசாங்கத்து மேல பழி போடுவது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் கண்மூடித்தனமாக பழி சுமத்துவது, தயவுசெய்து என்ன உண்மை என்று தெரிந்து கொண்டு பேசட்டும். பிரஸ்ஸை பார்த்தா எதை வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது நிச்சயமாக நியாயமாக இல்லை. முதலமைச்சர் வந்து ஆய்வு செய்யறதை விட அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்னைக்கு வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க? நீங்க எத்தனை ஆண்டுகள் கழித்து அந்த எய்ம்ஸ தொடங்கி இருக்கீங்க?
திமுக தேர்தல் அறிக்கை கருத்து கேட்பு கூட்டத்தில் கொடைக்கானல் தங்கும் விடுதி வைத்திருப்போர் சங்கம் மற்றும் விருதுநகர் பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அவர்கள் திமுகவினரிடம் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என்று உறுதிபட தெரிவித்தனர். மேலும் கடந்த முறை தாங்கள் அளித்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டதாகவும் இதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் கூறினர்.
ஏற்கனவே நம்ம எம்பி தேர்தலில் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். அந்த கோரிக்கை மனுல 10 கோரிக்கையை தேர்தல் அறிக்கையை இடம்பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல் இந்த தடவையும் கண்டிப்பான முறையில் தேர்தல் அறிக்கையில் மாமதுரை அமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு அப்பளம் வடகம் மோர்வத்தல் சங்கத்தின் சார்பாகவும் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது தேர்தல் அறிக்கையாக வரும். அதை செய்தும் காட்டிடுவார் என்ற நம்பிக்கையில்.
எங்களுடைய கோரிக்கை, மக்களின் முதல்வர் தலைமையில் இந்த கொடைக்கானல் மக்களுடைய பிரச்சனையை உடனடியாக தலையிட்டு இந்த தேர்தல் வாக்குறுதியில் உங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் கொண்டு வர வேண்டும். எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் எங்க ஒன் டைம் ரெக்ளரேஷனை நீங்க பண்ணி கொடுப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த குழுவிடம் வைத்துள்ளோம். நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.